ஹலோ வீவர்ஸ், ஐம்பது வருடத்திற்கு பிறகு திரிகிரக யோகமானது உருவாக போகிறது. இதன் விளைவாக பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லாபமானது ஏற்பட போகிறது. அதுலயும் இந்த பர்டிகுலரா இரண்டு ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக ரொம்பவே கஷ்டத்தை கடந்த சில நாட்களாக சந்தித்து கொண்டு இருந்தாங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான வருமானமானது கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருந்தது. கொஞ்சம் பணம் வந்தாலுமே அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வீண் விரய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இதன் மூலமாக கொஞ்சம் கூட பணத்தை சேமித்து வைக்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையிலையும் இருந்து கொண்டு இருந்தீங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நிறைய மருத்துவ செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இப்படி நாலா பக்கமும் உங்களுக்கு பண ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை சந்தித்து கொண்டு இருந்தீங்க. சில நேரங்கள்ல கடன் வாங்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள்ல கூட பார்த்தீங்கன்னா நீங்க இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் தான் தற்போது ஒரு நல்ல காலமானது பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு திரிகிரக யோகத்தின் மூலமாக இந்த இரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. மொத்தத்துல இந்த ஒரு யோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இனி நல்லதானது நடக்க போகுதுங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது, கிரகங்களுடைய சின்ன சின்ன நகர்வானது மனிதர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு யோகத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான ராஜயோகத்தை பெற போறாங்க. ஸோ இவங்க எந்தெந்த வகையில இந்த முழுமையான பலனை பெற்றுக்கொள்ள முடியும், அதற்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்வதோடு இந்த மூணு ராசிக்காரர்கள்ல நீங்க உங்களுடைய ராசி ஏதாவது இருக்கா அப்படின்னு இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி கன்னி ராசியில திரிகிரக யோகமானது நடக்க போகிறது. இதன் காரணமாக தான் மூணு ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறாங்க. இந்த யோகமானது சந்திரன், சூரியன், புதன் ஆகிய இந்த மூன்று கிரகங்களுடைய கலவை அப்படின்னு சொல்லலாங்க. இதன் பலனானது அனைத்து ராசிகளிலுமே தெரிய ஆரம்பிக்குங்க. ஆனாலுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்கள் இந்த ஒரு யோகத்தின் தாக்கத்தால பொருளாதார சிறப்பான பலன்களையும் செழிப்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
எனவே எந்தெந்த வகையில உங்களுக்கு நல்லதானது நடக்க போகுது, இந்த நல்லதை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்கள் தான் கடந்த சில நாட்களாகவே ரொம்பவே பிரச்சனையில இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையே பறிபோகக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள்ல கூட பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் இருந்திருப்பீங்க. அதையெல்லாம் கடந்துதான் இப்போது வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது குடும்பத்துல நிறைய மருத்துவ செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னதான் கடினமாக உங்களுடைய முழு முயற்சியை போட்டு வேலை செய்தாலுமே அதுல பெரிதளவுக்கு சாதகமான பலனானது நிதி ரீதியாக கைக்கு கிடைக்காமலும் இருந்து கொண்டே இருந்தது. இப்படி கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அவங்க நினைச்சது எதுவுமே நடக்காம ஒரு விதமான அதிருப்தியவே ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தான் இந்த ஒரு திரிகிரக யோகத்தின் மூலமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் இந்த ஒரு யோகமானது உங்களுடைய லக்ன வீட்டுல நடக்க போகுதுங்க. எனவேதான் இந்த நேரத்துல உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிப்பதை நீங்க காண்பீர்கள். உங்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு தைரியமானது உண்டாகுங்க. எது நடந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பக்குவத்தோடு இருப்பீங்க. எந்த பிரச்சனை வந்தா அதற்கு நாம எப்படி வந்து சமாளிக்கணும், அதை நம்ம எப்படி ரெட்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. ஏன்னா இத்தனை நாட்களாகவே நிறைய கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. ஸோ என்னென்ன தவறுகள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தின் மூலமாக நீங்க ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தீங்கன்னா கற்று இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதையெல்லாம் வைத்து தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல ரொம்பவே தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், நம்முடைய முழு முயற்சியை மட்டும் எப்போதுமே போட்டுட்டே இருக்கணும், அதற்கேற்ப பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். மேலும் இந்த நேரத்தை இந்த நேர காலத்துல உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல ஆற்றலானது உண்டாகுங்க. உங்களுடைய செயல்திறனும் மேம்படக்கூடிய வகையில சிறப்பாக இருக்குங்க. நீங்க நினைப்பதை பார்த்தீங்கன்னா செயலில் நீங்க காட்டுவீங்க. குடும்ப சூழலை பார்க்கும்போது உங்களுடைய துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாங்க நிதி ரீதியாக வளர்ச்சியை பெறுவதற்கு உங்களுடைய துணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களை இன்னுமே நல்ல வழியில பார்த்தீங்கன்னா மேம்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி மற்றும் அமைதி இரண்டையுமே காண்பீர்கள். உங்களுடைய பங்குதாரர் முன்னேற்றமானது அடையலாம். தனியாக இருப்பவர்கள் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள், இத்தனை நாட்களாக எங்களுக்கு திருமணத்துல தடைகளாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. பெண் வீட்டாருக்கு பிடித்தா மாப்பிள்ளை வீட்டாருக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, இருவருக்கும் பிடிச்சிருந்தா ஜாதக அமைப்பானது சரிவர இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்தது இல்லையா? அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிவர்த்தி பெற்று உங்களுக்கு நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு இனி சாதகமான விஷயங்கள் நடப்பதோடு திருமண முயற்சியும் கைக்கூடி வரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஓம் நமோ நாராயண போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு தான் ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ பாத சனியின் விளைவாக தான் ஆரோக்கிய ரீதியாக நிறைய தொந்தரவுகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கால் தொடர்பான நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இதன் மூலமாக தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சில பின்னடைவையும் சந்தித்து கொண்டு இருக்கீங்க. சில சுற்றுப்பயணங்கள் சென்று வந்திருப்பீங்க. அதன் மூலமாக ஓரளவுக்கு மனதில் மாறுதல்களானது ஏற்பட்டு இருந்திருக்கும். ஸோ இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு தான் தற்போது இந்த திரிக்கிரக யோகமானது உருவாகி சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. ஏனென்றால் இந்த ஒரு யோகமா யோகமானது கோச்சார குண்டலியின் ஒன்பதாம் வீட்டில் நடக்க போகுதுங்க. எனவேதான் இந்த முறை நீங்க அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த காலத்துல நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான ஒரு நல்ல பலனையே இனி வரப்போகின்ற நாட்கள்ல பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நீங்க நிறைய முயற்சிகளை ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்க. ஆனா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் எது செஞ்சாலுமே எனக்கு தோல்வியில தான் முடியுது அப்படின்னு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் விட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்ல, இப்போது பிரச்சனை வருதா, அடுத்து வரும்போது அடுத்து இந்த விஷயங்களை நான் தொடங்கும் போது ஃபர்ஸ்ட் இந்த தப்பெல்லாம் நான் பண்ணக்கூடாது அப்படின்னு திருத்திக்கிட்டு ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்து கொண்டே இருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த திரிக்கிரக யோகத்தின் மூலமாக நன்மைகளானது அதிகமாக நடக்க போகிறது. நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான பலனானது இப்போது கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய நம்பிக்கையின் வழியால் நீங்க நிறைய சாதிப்பதில் வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய கடின உழைப்புக்கு பாராட்டுகளையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். வெளி வட்டாரங்கள்ல உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயர ஆரம்பிக்குங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களானது நடப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க குறுகிய இல்லைன்னா நீண்ட பயணம் சென்று வரலாங்க. சமய சுப காரியங்களிலும் கலந்து கொள்ளலாம். போட்டி போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் எந்த தேர்விலையுமே வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு திரிகிரக யோகமானது சாதகமான முறையில இருக்க போகிறது. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகமானது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையில சாதகமாக இருக்க போகிறது. நீங்க சொத்து, வீடு இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பார்த்து வைத்து இருக்கக்கூடியவர்கள் இப்போது தாராளமாக அதை நீங்க வாங்கலாங்க. உங்களுடைய பணித்துறையில மகத்தான வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய மனமானது மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் இருக்க கொடுங்க. ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சாதகமான சூழலானது அமைஞ்சிருக்குங்க. நிதி கண்ணோட்டத்துல நீங்க இந்த காலகட்டத்துல நல்ல செல்வத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு யோகத்தின் மூலமாக சாதகமான பலன்களானது கிடைக்க போகிறது. எனவே ஐம்பது வருடத்திற்கு பிறகு மீண்டும் உருவாகக்கூடிய இந்த ஒரு திரிக்கிரக யோகத்தின் மூலமாக கன்னிராசி, மகர ராசி மற்றும் மிதுன ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நிதி ரீதியாகவும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையும் சரிங்க, வெளி வட்டாரத்திலையும் சரிங்க, அவங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.